பெரிய கல்லாறு வினோ ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியராம், ப்ரெஷர் கொலஸ்ட்ரால் எல்லாமே.
இயேசுவின் நாமத்திலே உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உம்முடைய திவ்ய வல்லமை இப்பொழுது இறங்குவதாக. உடைய சரத்தை வேதனைப்படுத்துகிற பொல்லாதாவிய வெளியவா, வெளியவா, வெளியவா. இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் சரத்தை கட்டி வைத்திருக்கிற பொல்லாதாவிய வெளியவா. உனக்கு அதிகாரம் இல்லை, உனக்கு அதிகாரம் இல்லை, வெளியவா. இயேசுவின் இடத்துல வந்த எவரையும் நீ தடுக்க முடியாது. இயேசுவின் இடத்துல வந்த எவரும் விடுதலையாவதை நீ தடுக்க முடியாது. இப்பொழுது நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கட்டளையிடுகிறேன். அந்நிய ஆவிகளோடு இவர் பண்ணி இருக்கிற ஒவ்வொரு உடன்படிக்கை மேலே இயேசுவின் இரத்தத்தை தெளிக்கிறேன். அந்த உடன்படிக்கையை முறிக்கிறேன். இவருடைய சரத்தை விடுவிக்கிறேன். ஆத்மாவை விடுவிக்கிறேன். இவருடைய ஆவியை விடுவிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பரிசுத்த இரத்தம், இயேசுவின் பரிசுத்த இரத்தம் இப்பொழுது விடுதலை கொண்டு வருவதாக. I break this yoke now in the name of Jesus. Now, let your healing flow. Let your healing flow. Let your healing flow. Now in the name of Jesus.
போ போ பொல்லாதாவி வெளியேறு,
வெளியேறு, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா.
வெளியேறு, போ வெளியே.
இயேசுவின் நாமத்தில் இந்த கட்டுகளை முறிக்கிறோம். இந்த நுகங்கள் முறிவதாக, இந்த நுகம் முறிவதாக, இந்த நுகம் முறிவதாக, நுகம் முறிவதாக. வெளியேறு. இருக்க முடியாது, உன்னாலே இருக்க முடியாது, உனக்கு தெரியும் அது. இயேசுவின் நாமத்தில் இந்த சரத்தின் அவயவங்களை கட்டவிழ்க்கிறோம். சரத்தின் அவயவங்களை கட்டவிழ்க்கிறேன். விடுவிக்கிறேன், விடுவிக்கிறேன், விடுவிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் எல்லா சூனி ஆவிகள் வெளியேறுவதாக. உங்களுக்கு விரோதமாக சூனியங்களை செய்த இந்த பொல்லாத மந்திரவாதி கட்டுகிறேன். மந்திரவாதியின் ஆவிகளை கட்டுகிறேன். உடைய சூனியத்தை கட்டுகிறேன் இயேசுவின் நாமத்திலே. பொல்லாத ஆவியே, எந்த வழியாக வந்தியோ அந்த வழியை திரும்பி போ. எழுப்புங்க. இந்த கட்டுகள் அவிழ்கிறது, இந்த நுகங்கள் முறிகிறது, இருள் வெளியேறுகிறது இயேசுவின் நாமத்தில். In Jesus name. அடுத்த.